ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு சப்போட்டா மரத்தில் உள்ள காய்கள் எல்லாமே பெருசாயிட்டு இப்போ நம்ம அதை தான் அறுவடை பண்ண போகிறோங்க. கீழே இருக்க காய்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படி கைட்டே அழகாக ஆஞ்சிடலாம். ஆஞ்சதுமே பாவம் அதுலேருந்து பால் சொட்டு சொட்டாக விழும். பாலை பார்த்தா பாவமாக தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, பழம் நல்லா இருக்குல்ல, சாப்பிட்ணும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லா பழங்களையும் கீழே உள்ளதெல்லாம் நாங்கள் கைட்டு ஆஞ்சிட்டோம். மரம் வந்து பெரிய மரம்னால மேலே போய் ஆஞ்சி கீழே போட்டோன்னா காய் வந்து வெடிச்சிரும். அப்புறம் அந்த பழம் வந்து நம்ம சாப்பிட முடியாது. அதனால் மேலே பை கொண்டுட்டு போயிட்டு அதுலேருந்து ஆஞ்சிட்டு வந்து கொண்டுட்டு வந்து கீழே கூடையில் தட்டியாச்சு. பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்ட்டு. இது எல்லாமே நல்லா விளைஞ்ச காய். இப்போ அந்த காயை வந்து நம்ம பழுக்க வைக்க போகிறோம். சப்போட்டா பழங்கள் பழுக்க வைக்கிறதுக்குன்னே எங்கள் வீட்டில் குட்டி குட்டியாக புது புது மண்பானைகள்லாம் அம்மா வாங்கி வச்சுருக்காங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா காயை ஃபுல்லாக எடுத்து உள்ளே நம்ம அடுக்கி வச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி காட்டன் துணியை வச்சு நல்லா கெட்டி வச்சிடணும். இப்படி வச்சுட்டாலே போதும். ரெண்டே ரெண்டு நாள் தாங்க அது பாட்டில் ஒரு சைடு இருந்துச்சுன்னா அப்படி ஃபுல் பழமும் நல்லா கனிஞ்ச பழமாயிரும். எங்கள் வீட்டில் இருக்க சப்போட்டா பழம் சாப்பிட்டாலும் அப்படி தொண்டையில் அந்த இனிப்பு கரிக்குங்க. அந்த அளவுக்கு பழத்தோட இனிப்பு தித்திப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சப்போட்டா பழத்தை முறையாக நம்ம இப்படி தான் பழுக்க வைக்கணும். நீங்கள் கூடையிலே வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பழமாக தான் பழுக்கும். அதுவுமே அந்தளவுக்கு நமக்கு ஸ்வீட்னஸ் இருக்காது. இந்த முறையில் பழுக்க வச்சிங்கன்னா எல்லா காயுமே ஒரே டைமில் நல்லா பழுத்து வந்துடும். ஃபேமிலியில் எல்லாருமே அதிக பழம் நம்ம சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.